எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Valliyur அருகே ஊராட்சி செயலாளர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து கும்பகோணத்தில் ஊராட்சி செயலர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொறுப்பாளர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த 48 ஊராட்சிகளிலிருந்து ஏராளமான ஊராட்சி செயலர்கள் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஊராட்சி செயலர்கள் சங்க நிர்வாகிகள் S. Ramadoss, S. Karunanidhi, G. Balaguru, Senthilkumar உள்ளிட்ட ஊராட்சி செயலர்கள் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினர்.
அவர்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். கைது செய், கைது செய், கொலையாளி குற்றவாளி, கொலையாளி குற்றவாளி, கும்பலை கைது செய்.
வள்ளியூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த வேப்பங்குளம் ஊராட்சி செயலாளர் சங்கர் அவர்கள் நேற்று படுகொலை செய்ததை கண்டித்து தஞ்சாவூர் மாவட்டம் kumbakonam ஒன்றியத்தில் ஊராட்சி செயலர்களாகிய நாங்கள் அனைவரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.